சிவபெருமானுடைய மூன்று மகன்களான விநாயகர் முருகர் ஐயப்பன் இவர்கள் இருப்பது தெரியும் ஆனால் சிவபெருமானுக்கு மூன்று மகள்கள் இருக்கிறாங்க அவங்க யாருன்னா முதலாவது அசோக சுந்தரி இவங்களை பத்தி பத்ம பார்வதிக்கு மகளாக அசோக சுந்தரி பிறந்த நகுசன் என்பவரை மணந்து யயாதி என்ற குழந்தையை பெற்றெடுத்ததாக சொல்லப்படுது இவங்களை குஜராத்தில் பெரிய அளவில் அறியப்பட்டு வணங்கப்படுறாங்க இரண்டாவது மகள் ஜோதி ஜோதி என்றால் ஒளி ஜோதியின் பிறப்பிற்கு இரண்டு கதைகள் கூறப்படுகிறது முதல் கதையில ஜோதி சிவபெருமானும் சிவனுடைய ஒளிவட்டத்தில் இருந்து பிறந்தார் அப்படி என்ற சிவனுடைய உடல் வழிபாடு எனவும் கூறப்படுகிறது மற்றொரு கதையில பார்வதி தேவியுடைய நெற்றியில் வெளிப்பட்ட ஜோதியில் இருந்து பிறந்ததாக சொல்லப்படுது மூன்றாவது வாசுகி வாசுகி என்பவர் அனைத்து கோவிலையும் வணங்கப்படும் பாம்பு தெய்வமாக இருக்கிறார்கள் இவர்கள் சிவபெருமானுடைய மகள் ஆனால் பார்வதி தேவியுடைய மகள் இல்லை என பாம்புகளுடைய கடவுளாகிய கத்திரு செதுக்கிய சிலையின் மீது சிவபெருமானுடைய உயிரணுக்கள் விழுந்ததால் வாசுகி பிறந்ததாக சொல்லப்படுது வாசுகிக்கு மானசா என்ற பெயரும் இருக்கு ராமாயண காலத்துக்கு பிறகுதான் வாழை இலையில் கோடு வந்ததாம் இலங்கையில் போர் முடிந்த பின் அயோத்திக்கு செல்லும் முன்பாக பரதவாஜ முனிவரை தரிசிக்க ராமர் விரும்பினார் பரத்வாஜ முனிவர் ராமர் சீதையையும் கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்து வரவேற்றார் இன்று இரவு இங்கே தங்கி நடக்கும் உணவு உண்டு செல்ல வேண்டும் என்று கேட்கின்றார் ராமரால் முனிவரின் வேண்டுகோளை நிராகரிக்க முடியவில்லை ஆனால் அதே நேரம் தன் வருகை தாமதமானால் தம்பி உயிர் துறப்பான் என்று மஞ்சினார் ஆகவே அனுமனை அழைத்தார் எனக்காக நீ பரதனிடம் சென்று நான் அனைவருடனும் வந்து கொண்டிருப்பதை சொல்லி வா என்று கேட்டுக்கொண்ட ராமரின் உத்தரவை நிறைவேற்ற அங்கிருந்து விரைவாக சென்ற அனுமன் திரும்பி வருவார் என்று பரதவாஜ முனிவர் எண்ணவில்லை அனைவரும் சாப்பிட ஆரம்பிக்கும் நேரம் சரியாக அனுமன் வந்துவிட்டார் இதனை கண்ட ராமர் தன்னுடைய இலையில் பாதியாக தன்னுடைய விரல்களால் கோடு போட்டு அப்படி கோடு கிழிக்கப்பட்ட இரண்டு பிரிவுகளில் மேல் பக்கம் அனுமன் சாப்பிட என்று சொல்லி தனக்கு எதிர்பார்க்கம் அனுமனை அமர செய்தார் பரிமாறுபவர்களிடம் தனது இலையின் மேல் பக்கத்தில் காய் பழங்களை பரிமாற சொன்னார் அரிசி சாதம் மற்ற உணவு வகைகளை தன் பக்கம் வைக்க சொன்னார் இருவரும் ஒரே இலையில் சாப்பிட்டு முடித்தார்கள்